அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வதந்திகளை பரப்பாதீர். உண்மை அல்லாத ஒன்று உருவாக்கப்பட்டதுதான். உண்மை அல்லாத ஒன்று உருவாக்கப்பட்டதுதான் உருவகமாய் வெளியில் வந்து உழல்கிறது எப்போதும். உண்மை அல்லாத ஒன்று உருவாக்கப்பட்டதுதான் உருவகமாய் வெளியில் வந்து உழல்கிறது எப்போதும். தவறான புரிதல்களை தனதாக்கி கொண்டு சிலர், தவறான புரிதல்களை தனதாக்கி கொண்டு சிலர் தரணியெங்கும் பரப்புகின்றார் தைரியமாய் சில சமயம். தவறான புரிதல்களை தனதாக்கி கொண்டு சிலர் தரணி எங்கும் பரப்புகின்றார் தைரியமாய் சில சமயம். உண்மை பரவுவதற்கு ஒரு மணி நேரம், உண்மை பரவுவதற்கு ஒரு மணி நேரம்தான். வதந்தி பரவுவதற்கு ஒரு துளி நொடியே போதும். உண்மை பரவுவதற்கு ஒரு மணி நேரம்தான். வதந்தி பரவுவதற்கு ஒரு துளி நொடியே போதும். அடுத்தவருக்கு பாதிப்பு அதிகம் இருந்தாலும், அடுத்தவருக்கு பாதிப்பு அதிகம் இருந்தாலும் அது பற்றி கவலையின்றி அடுக்கடுக்காய் பரப்புகின்றார். அடுத்தவருக்கு பாதிப்பு அதிகம் இருந்தாலும் அது பற்றி கவலையின்றி அடுக்கடுக்காய் பரப்புகின்றார். செவி வழி செய்தியாக கேட்ட சிலவற்றையும், செவி வழி செய்தியாக கேட்ட சிலவற்றை சிவப்பு கோடிட்டு சிறப்பாக பரப்புகின்றார். செவி வழி செய்தியாக கேட்ட சிலவற்றையும் சிவப்பு கோடிட்டு சிறப்பாக பரப்பிடுகிறார். இப்படியும் நடந்திடுமா என்று கூட நினைக்காமல், இப்படியும் நடந்திடுமா என்று கூட நினைக்காமல் பார்த்ததுடன் சேர்த்து பன்மடங்கு சேர்த்துகின்றார். வாய்வழி செய்தியாக வந்தவற்றை கூட, வாய்வழி செய்தியாக வந்தவற்றை கூட வாய்வலிக்கும் வரை வதந்தியாக பரப்புகின்றார். ஊடக நண்பர்களும் உறுதுணையாய் இருப்பதனால், ஊடக நண்பர்களும் உறுதுணையாய் இருப்பதனால் உலகெங்கும் பரவுகிறது உண்மையில்லா செய்திகளும். ஊடக நண்பர்களும் உறுதுணையாய் இருப்பதனால் உலகெங்கும் பரவுகிறது உண்மையில்லா செய்திகளும். வருகின்ற செய்திகளின் உண்மை தன்மையினை, வருகின்ற செய்திகளின் உண்மை தன்மையினை உரசி பார்த்து தெரிந்திடுவீர் ஒரு முறைக்கு இருமுறையேனும். வருகின்ற செய்திகளின் உண்மை தன்மையினை உரசி பார்த்து தெரிந்திடுவீர் ஒரு முறைக்கு இருமுறையேனும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.